இந்த கோயிலை பார்த்ததுமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தான். நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு நேராக மதுரைக்கு வந்துட்டோம் மீனாட்சி அம்மனை தரிசிக்கிறதுக்காக. எங்களுக்கு மதுரையிலேருந்து பெங்களூர் நைட்டு தான் ட்ரெயின். ஸோ நாங்கள் ஃபுல்லாக கோயிலை ஃபுல்லாக நல்லா சுற்றி பார்த்தோம். அங்கே நிறைய கடை தெருவெலாம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, உள்ளே எந்த கேமரா ஃபோன் எதுவுமே அலௌடு இல்லை. அதனால் வெளியவே நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் கோயிலை சாமியை பார்த்துட்டு. எப்படி மதுரையில் மீனாட்சி அம்மா ஃபேமஸோ அதே மாதிரி இங்கே மல்லிப்பூவும் ஃபேமஸுங்க. நாங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் கூட நாங்கள் இந்த மல்லிகைப்பூ வாங்காமல் போக மாட்டோம். ரெண்டு முழமாவது வாங்கிட்டு போவோம். அதை பெங்களூரில் ஆசையாக வச்சுப்போம். இந்த ஊரில் சாப்பாடு கூட சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் நைட்டு ட்ரெயின், நாங்கள் கிளம்பி ஆகணும். ஸோ நைட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நேராக ரூமுக்கு போயிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பிட்டோங்க. போகிறதுக்கு மனசு இல்லை, இருந்தாலும் நாங்கள் கிளம்பிட்டோம். நம்ம பெங்களூரில் பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய்.